நத்தம் அருகே அரசால் தடை செய்யப்பட்ட ரூபாய் 11,50,000 மதிப்புள்ள 7500 லாட்டரி சீட்டுகள் பறிமுதல், ஒருவர் கைது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியில் அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகள் விற்பனை செய்யப்படுவதாக தனிப்படை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நத்தம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தனிப்படை போலீசார் தீவிர ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது நத்தம் புதூர் பிரிவு பகுதியில் அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகளை விற்பனை செய்த நத்தம் களத்துப்பட்டியை சேர்ந்த பூசாரி மகன் சின்னத்தம்பி, வயது 59 என்பவரை கைது செய்து அவரிடமிருந்து ரூபாய் 11,50,000 மதிப்புள்ள 7500 லாட்டரி சீட்டுகள், பணம் ரூபாய் 2000, ஒரு செல்போன், ஒரு டூ வீலர் ஆகியவற்றை பறிமுதல் செய்து நத்தம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். மேற்படி சம்பவம் குறித்து நத்தம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இவ்வழக்கின் முக்கிய குற்றவாளியான நத்தம் சேர்வீடு பகுதியை சேர்ந்த சின்னசாமி மகன் செல்வம் என்பவரை நத்தம் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.